வணக்கம், முனைவர் கி. ராம் கணேஷ். இன்றைக்கி நாம் 8 தொகை நூல்களுள் ஒன்றான பதிற்றுப்பத்து என்ற நூலிலிருந்து ஆறாம் பத்தில் அமைந்த 52வது பாடலை பார்க்க போகிறோம். இந்த பதிற்றுப்பத்து அப்படிங்கிற நூல் முழுக்க முழுக்க சேர மன்னர்கள் 10 பேர்த்த பற்றிய சிறப்புகளை சொல்லக்கூடிய ஒரு நூலாக இருக்குது. இதில் மொத்தம் 100 பாடல்கள் இருக்குது. இதில் முதல் பத்தும் இறுதி பத்தும் கிடைக்கல. இப்போ 80 பாடல்கள் மட்டும்தான் இருக்குது. இதில் நாம் பார்க்க போகிறது ஆறாம் பத்து. இந்த ஆறாம் பத்தில் பாடப்பட்ட அரசன் ஆடுகோட்பாட்டு சேரலாதன் என்ற சேர அரசன். இந்த அரசனுடைய சிறப்புகளை பற்றி பாடிய புலவர் யார் அப்படின்னா காக்கை பாடினியார் நச்செள்ளையார் என்ற பெண் புலவர். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது 52வது பாடல், சிறு செங்குவளை என்ற தலைப்பின் கீழ் அமைந்த பாடல். இந்த பாடல் ஆடுகோட்பாட்டு சேரலாதனை பற்றியது. காக்கை பாடினியார் நச்செள்ளையார் என்ற புலவர் பாடியது. இந்த பாட்டில் என்ன செய்தி அப்படின்னு சொல்லி பார்த்தா, அந்த ஆடுகோட்பாட்டு சேரலாதன் என்ற அந்த சேர மன்னன் எந்த அளவுக்கு வள்ளல் தன்மை, அதாவது வள்ளல் தன்மைனா யார் வந்து கேட்டாலும் அப்படியே எடுத்து எடுத்து கொடுப்பாங்க இல்லையா, அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய அந்த கொடை குணம். அதற்கப்புறம் எதிரிகளோடு அவன் போரிட்டு அந்த வென்ற குணம், அவன் ஜெயிச்சது. அதுக்கப்புறம் அந்த ஆடுகோட்பாட்டு சேரலாதனுக்கும் அவனுடைய மனைவிக்கும் இடையே நடந்த ஊடல், அதாவது கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன சண்டை வரும் இல்லையா, அப்போ அது மாதிரியான செய்திகளை எல்லாம் சொல்லக்கூடியதான் இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய அந்த சிறு செங்குவளை என்ற தலைப்பின் கீழ் அமைந்த பாடல். இந்த பாடல் எப்படி தொடங்குது அப்படின்னு பார்த்தா, கொடி நுடங்கு நிலைய கொல் களிறு மிடைந்து வடிமணி நெடுந்தேர் வேறு புலம் பரப்பி அருங்கலம் தரியர் நீர்மிசை நிவக்கும் பெருங்களி வங்கம் திசை திரிந்தாங்கு என்பதாக தொடங்கி மொத்தம் 31 வரிகளில் பாட்டு அமைஞ்சிருக்கு. இப்போது அந்த பாட்டினுடைய விளக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கலாம். இந்த சேர மன்னன் ஆடுகோட்பாட்டு சேரலாதன் அவனுடைய அந்த நாட்டினுடைய சிறப்பு, அவனுடைய அந்த கொடைத்தன்மையை பற்றி சொல்ல வரும்போது, இப்போது கடலில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கப்பல்கள் மிதந்து வரும். அந்த அந்த கடலில் கப்பல்கள் மிதந்து வரும். அதை எங்கிருந்து? கடல் கடந்த நாடுகள்லேருந்து, வேறொரு நாட்டிலிருந்து அருமையான பொருள்களை கொண்டு வர்றதுக்காக கடல் மேலே அப்படியே அந்த மரக்கலங்கள்னு சொல்லக்கூடிய அந்த கப்பல்கள் எல்லா திசைகள்லையும் பரவி போகுமா. அது மாதிரியே இந்த சேர மன்னன் ஆடுகோட்பாட்டு சேரலாதனுடைய படைகள் அப்படியே அந்த களிறுகள் பார்த்திங்கன்னா, அந்த யானைப்படை பார்த்திங்கன்னா அங்கே அசைகின்ற கொடிகளோட யானைப்படை போகுது. அதே மாதிரி மணி ஒலித்து கொண்டே தேர்ப்படை போகுது. அந்த பகைவர் நாட்டில் எப்படியாவது பகைவர் நாட்டுக்கு போய் அழிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட இந்த ஆடுகோட்பாட்டு சேரலாதனுடைய அந்த வீரர்கள், அந்த தூசி படைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வீரர்கள் போகிறாங்க. அவங்க உடம்புல பார்த்திங்கன்னா உடல் கவசங்கள் அப்படின்னு ஒன்றும் இல்லை. உடலுக்கு கவசம் போட்டிருப்பாங்கல்ல, அந்த எதிரிகள் தாக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக, அந்த அம்பு துளைக்காமல் இருக்கணுங்கிறதுக்காக மார்பில் கவசம் போட்டிருப்பாங்க. அந்த கவசங்கள் எதுவுமே போடாமல் இந்த ஆடுகோட்பாட்டு சேரலாதனுடைய படை வீரர்கள் அப்படியே கையில் வேல் தூக்கிட்டு போகிறாங்க. ஆக அவனுடைய யானைப்படை போகுது, அவனுடைய தேர்ப்படை போகுது, அவனுடைய வீரர்கள்னு சொல்லக்கூடிய அந்த தூசிப்படை, அதாவது அந்த காலாட்படையும் போகுது. அதற்கு இடையில தான் இந்த மன்னன் போகிறானான். அதாவது இப்போ கடலில் எப்படி கப்பல் மிதந்து போகுதோ அந்த மாதிரி இந்த யானைப்படை, குதிரைப்படை, இந்த காலாட்படை, இதற்கு நடுவில் இந்த மன்னன் ஆடுகோட்பட்டு சேரலாதன் போகிறானான். அவங்க வீரர்கள் என்ன பண்ணுவாங்களாம், அந்த பகை நாட்டு வீரர்கள் பலரும் வானுலகம் அடையும்படி அறநெறி நின்று எதிர்த்து போர் புரிந்தார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இவனாகட்டும் இவனுடைய படை வீரர்களாகட்டும் அந்த எதிரிகளை அழித்து அவங்கள விண்ணுலகம் போக வைப்பாங்களாம். அதாவது போர்க்களத்தில் இறந்து போனால் அந்த வீர மரணம் அடைஞ்சால் சொர்க்கம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா. அப்போது இந்த ஆடுகோட்பாட்டு சேரலாதன் என்ன பண்ணுறான், எதிரிகளை அழித்து அவங்களுக்கு சொர்க்க பதவியை வாங்கி தர்றான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு சிறப்பானவன் இந்த ஆடுகோட்பாட்டு சேரலாதன். அவன் மட்டுமல்ல, அவனுடைய படை வீரர்களும் எதிரிகளுக்கு அந்த விண்ணுலகத்தை பரிசளிக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடுகோட்பாட்டு சேரலாதனுடைய கைகள் எப்படிப்பட்டது அப்படின்னு பார்த்தா, யாரெல்லாம் அந்த அந்த மன்னனிடத்தில் வந்து இறக்கிறார்களோ, அதாவது எனக்கு ஒரு பொண்ணும் பொருளும் வேணும்னு கை நீட்டுறாங்களோ அவங்களுக்காகத்தான் இவனுடைய கை இறங்குமா கீழே. மற்றபடி யாருக்கிட்டையும் யாருக்காகவும் கையேந்தி நின்ற ஒரு வழக்கம் அப்படிங்கிறது ஆடுகோட்பாட்டு சேரலாதனுக்கு கிடையாது. அப்போது முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா யானைப்படை, யானைப்படை, தேர்ப்படை, குதிரைப்படை இல்லை, யானைப்படை, அந்த தேர்ப்படை, அதுக்கப்புறம் காலாட்படை. அப்போது இதற்கு நடுவில் இந்த ஆடுகோட்பாட்டு சேரலாதன் போகிறான். அது எப்படி இருக்குன்னா, இந்த பிற நாடுகள்லேருந்து பொருள்களை ஏற்றி வரக்கூடிய அந்த கப்பல்கள் அந்த கடல் எப்படி பரவி போகுதோ, அந்த மிதந்து வருதோ அந்த மாதிரி இருந்துச்சு இந்த மன்னன் போகிறது. அதாவது அந்த கடல் அப்படிங்கிறது இந்த இடத்துல அந்த யானைப்படை, அந்த தேர்ப்படை, அந்த காலாட்படைங்கிறது ஒரு கடல் மாதிரி. அப்போது அதற்கு நடுவில் இவன் போகிறது அந்த அந்த கடலில் கப்பல் மிதந்துட்டு போன மாதிரி இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதற்கப்புறம் இந்த மன்னனுடைய கைகள் எப்பொழுதுமே அடுத்தவங்களுக்கு கொடை கொடுப்பதற்காக, ஒரு பொருள் கொடுப்பதற்காகத்தான் அந்த கை கீழே இறங்கி இருக்கிறதே ஒழிய, மற்றபடி அடுத்தவங்ககிட்டருந்து எதையும் வாங்கிறதுக்காக அந்த கை வந்து நீண்டதில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது இந்த இடத்துல அந்த மன்னனுடைய அந்த போர் சிறப்பு, அதாவது போர்க்களத்தில் அந்த வெற்றி அடைகின்ற நிலைமை, அதோட போர்க்களத்தில் எதிரிகளுக்கு வீர மரணத்தை பரிசளித்து அவங்க விண்ணுலகம் போவதற்கும் அந்த தேவர் உலகம், அந்த சொர்க்கம்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்போ அங்கே போகிறதுக்கும் இந்த மன்னன் காரணமாக இருப்பான் அப்படிங்கிற வகையில் அந்த மன்னனுடைய வீரம் சொல்லப்பட்டது. அதுக்கு அடுத்தபடியாக அவன் அடுத்தவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த வள்ளல் தன்மை சொல்லப்பட்டது. அதுக்கப்புறம் சொல்கிறாங்க பாருங்களேன், ஒளி விளங்கக்கூடிய விளக்கு. அந்த ஒரு ஒரு மாலை நேரம், அப்போது முழவு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இசைக்கருவி அப்படியே முழங்குது. அப்போ துணங்கை கூத்து ஆடுகிறார்கள் பெண்கள். துணங்கை கூத்து அப்படிங்கிறது மகளிர் தங்களுடைய கைகளை இன்னொரு மகளிரோட, ஒரு பெண் மற்றொரு பெண்ணோட கையை பிடிச்சு அப்படியே சுற்றி சுற்றி ஆடுவாங்க. அப்படிப்பட்ட நேரத்தில் இந்த காளை மாதிரி ரொம்ப வலிமை கொண்ட அந்த ஆடுகோட்பாட்டு சேரலாதன் தான் அங்கே இருந்திருக்கிறான். அந்த பெண்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அவனையும் ஆட கூப்பிடுறாங்க. அப்போ இவனும் என்ன பண்ணுறான்னா அந்த அந்த மகளிரோட கைப்பிடிச்சு அந்த துணங்கை கூத்தை ஆடுகிறான். அந்த பெண்கள் வந்து வணங்கிக்கிட்டே அவனை வந்து கூப்பிடுறாங்க. அப்போ இதை பார்த்தோன்னே அந்த ஆடுகோட்பாட்டு சேரலாதனுடைய மனைவிக்கு ஒரு வருத்தம். அந்த தன்னுடைய கணவன் மற்ற பெண்களோட அந்த கையை பிடிச்சிக்கிட்டு ஆடுறத அவளுக்கு பிடிக்கலை. அப்போ அவளுக்கு ரொம்ப கோபம். அப்போ அவள் வந்து ஊடல், அந்த கோபம் கொண்டு அவள் என்ன பண்ணுறா தெரியுமா? அவளுடைய கால்களில் அந்த கிண்கிணிகள், அந்த ஒலிக்கும் இல்லையா சிலம்பு, அந்த மாதிரியான அந்த மணிகள் ஒலிக்குது. அவள் அப்படியே நடுங்கிறா, அந்த கோபத்தில் நடுங்கிறா. அங்கே சிறு செங்குவளை இருக்கிறது. அதுதான் நம்ம பாட்டினுடைய தலைப்பு. அந்த சிறு செங்குவளைங்கிறது ஒரு பூ. அந்த பூவை வந்து என்ன பண்ணுறாருன்னா அதை பிடுங்கிட்டு அந்த அங்கே வச்சுருக்காங்க போல இருக்குது அந்த அந்த அரண்மனையில். அந்த பூவை எடுத்து இவனை அடிக்கிறதுக்காக ஓங்குறான். யாரை? தன்னுடைய கணவனை. இந்த மாதிரி பெண்களோட இந்த துணங்கை கூத்து கையை பிடிச்சி ஆடிக்கிட்டு இருக்கான் இல்லையா, அப்போ அதனால் அந்த பெண்ணுக்கு வந்து வருத்தம், அந்த அரசிக்கு வருத்தம். அதனால் ஆடுகோட்பாட்டு சேரலாதனை அடிக்கிறதுக்காக அந்த சிறு செங்குவளை மலரை எடுத்துக்கிட்டு அவனை அடிக்கிறதுக்காக ஓங்குறா. அப்போது இவன் என்ன பண்ணுறான், மனைவிக்கு கோபம் வந்துருச்சு அப்படின்னு தெரிஞ்சுட்டு இவன் போய் இந்த இறக்குறவங்க மாதிரி யாராவது பொருள் வேணுன்னா போய் இறப்பாங்கல்ல, எனக்கு ஒன்று கொடுங்கன்னு, அதுக்காக இவன் என்ன பண்ணுறான், அந்த பெண்ணிடத்துல போய் நான் வந்து உன்னிடத்துல இறக்கிறேன், நீ எனக்கு அந்த பூவை கொடுத்துரு அப்படின்னு சொல்லி கேட்குறான். நம்ம முன்னாடி என்ன பார்த்தோம், இவனுடைய கைகள் எப்பொழுதுமே அடுத்தவங்ககிட்ட தாழ்ந்ததே கிடையாது, கொடுக்கறதுக்காகத்தான் அந்த உன்னுடைய கைகள் போயிருக்குதே ஒழிய அடுத்தவங்ககிட்ட ஒன்று கொடுங்கன்னு சொல்லி இறந்தது கிடையாது. ஆனால் இந்த மனைவி ஊழலால் இருக்கிறதுனால, கோபத்தில் இருக்கிறதுனால அவகிட்ட போய் அந்த சிறு செங்குவளை மலரை கேட்கிறான். அதில் தான் இவ அடிக்க வர்றா, எனக்கு கொடுத்துரு கொடுத்துருன்னு அப்படியே இறக்குறான். இறக்குறதுனா கெஞ்சி கேட்கறது, பிச்சை எடுக்கும் அந்த மாதிரி தான், யாசித்தல்னு சொல்லுவோம். இங்கே எத்தனை பிச்சை எடுத்துங்கிறது சரியாக வராது. அதாவது யாசிக்கிறது, அதாவது யாசிக்கிறதும் அதே தான், கெஞ்சி கேட்குறான். ஒரு மனைவி கிட்ட எனக்கு வந்து நீ கொடுக்கணும், அந்த இறப்பவர்கள் வேண்டி கேட்டால் நீ தராமல் இருக்கிறியே அப்படிங்கிற மாதிரி அவன் கேட்குறான். அப்போ இவன் என்ன கேட்குறான், நீ எமக்கு என்ன உறவுடையாய், நீ எனக்கு யார்? ஒரு கோபத்தில் சொல்லுவாங்கள்ல, உனக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நீ எமக்கு என்ன உறவுடையாய் என்று கூறி அவ வந்து என்ன பண்ணுறான்னா, அந்த கையில் பூ வச்சுக்கிட்டு அந்த இடத்த விட்டு அந்த இடத்துலேருந்து போறா அவ. அப்போ இவன் என்ன பண்ணுறான்னா வேகமாக போய் அவன் பார்த்து நினச்சான்னா அவகிட்ட இருந்தது அந்த மலரை பறிச்சிடலாம். அந்த அளவுக்கு இவங்ககிட்ட ஆற்றல் இருக்குது. எதிரிகளையே வீழ்த்தும் போது அதை பறிக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஆனால் இவனால் என்ன பண்ண முடியல, அவளிடத்துல போய் அந்த சினம் கொண்ட கோபம் கொண்ட பார்வையோடு போய் அந்த பூவை பறிக்க முடியாத சூழலில் இப்படிப்பட்ட மன்னன் வந்து இருக்கிறான். பெரிய வானத்தில் பகல் பொழுதை உண்டாக்கக்கூடியது அந்த சூரியன். அந்த சூரியன் மாதிரி வெண்கொற்ற கொடையை உடையவர்கள் பகைவர்கள். அவங்க நாட்டு மதில்களை எல்லாம் இவன் போய் வேகமாக பறிச்சுக்குவான். அந்த அளவுக்கு வலிமை இருக்குது. அப்படிப்பட்ட இவனால் என்ன பண்ண முடியல, அந்த மனைவி கிட்டிருந்து அந்த செங்குவளை மலரை பெற முடியவில்லை, பறிக்க முடியவில்லை அப்படிங்கிற மாதிரி ஆன ஒரு கருத்தில் இந்த பாடலானது இங்கே வந்து சொல்லப்பட்டிருக்கு. அப்போது இந்த பாடல் மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, அந்த ஆடுகோட்பாட்டு சேரலாதன் ஒரு மிகச்சிறந்த வீரன். தன்னுடைய படையாகிய கடல் வெள்ளத்தினுடைய நடுவில் ஒரு கப்பல் மிதந்து போகிற மாதிரி இவன் பயணிப்பான். அதே மாதிரி போர்க்களத்தில் இவனும் இவனுடைய வீரர்களும் எதிரிகளுக்கு சொர்க்கத்தை பரிசளிப்பார்கள். அது மட்டும் இல்லாமல் இவனுடைய கைகள் எப்பொழுதுமே அந்த வள்ளல் தன்மைக்காக அடுத்தவங்களுக்கு ஒரு பொருள் கொடுப்பதற்காக கவியும். ஆனால் மற்றபடி யார்கிட்ட இருந்து அவன் எதுவும் யாசகம் பெறமாட்டான். அப்படிப்பட்ட அரசன் இன்னைக்கு என்னாச்சு, பெண்களோட சேர்ந்து அந்த துணங்கை கூத்து ஆடுகிறான். அதை பார்த்து அவனுடைய மனைவி கோபிச்சுக்கிட்டு அந்த சிறு செங்குவளை மலரை வைத்து அவனை அடிக்க வர்றா. இவன் போய் கெஞ்சி கேட்குறான், அந்த அரசன் எனக்கு அந்த பூவை கொடுத்துருன்னு. அவன் உனக்கு எனக்கு என்ன சம்மந்தம், நீ எனக்கு என்ன உறவு கொண்ட ஆள் அப்படின்னு சொல்லிட்டு அவள் கோவிச்சுக்கிட்டு என்ன பண்ணுறா, அந்த பூவை எடுத்துகிட்டு போகிறா. இவனால் அதை பறிக்க முடியலை. எதிரிகளையெல்லாம் வீழ்த்தி அந்த எதிரிகளுடைய கோட்டையெல்லாம் கைப்பற்றவனால் அந்த மலரை கைப்பற்ற முடியவில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த மன்னனுடைய சிறப்பு, மனைவி கூட கொண்ட ஊடல், இதையெல்லாம் சொல்லக்கூடிய வகையில் இந்த சிறு செங்குவளை அப்படிங்கிற தலைப்பில் அமைந்த பாடல் அமைஞ்சிருக்கு. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் குறிப்பிடலாம். நன்றி. எனக்கு நேரம் இருக்கிறப்போ நான் உங்களுக்கு பதிவில் போட்டு விடுறேன். நன்றி.